ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஆதி இறைநூல் கொண்ட சித்தனே நீர் வாழி, அரும் சபை கொண்டவனே வாழி, அகிலமதில் இருக்கின்ற அகங்கார கலிதனை அகற்றுகின்ற அரும் பணிதனை செய்கின்ற சித்தனே வாழி, ஆதி இறை நூல்தனை கொண்டு இவ்யுகமதில் இருக்கின்ற கலிதனை அழிக்கின்ற அரும் பணிதனை மேற்கொள்கின்ற சித்தனாய் இன்று அமர்ந்த சித்தனவன் அன்று ஸ்ரீ கிருஷ்ணனாய் எங்கள் ரதமதில் அமர்ந்து எங்களை வழி நடத்திய சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்த பஞ்ச பாண்டவர்கள் யாவரும் ஓடோடி வந்தோம் உமது நூல்தனில் உம்மை வாழ்த்த. தர்மனும் பீமனும் அர்ஜுனனும் நகுலனும் சகாதேவன் ஆகிய ஐவரும் ஒன்றாய் ஓடி வந்தோம் உம்மை வாழ்த்த உமது நூல்தனில். ஆதி இறை நூல் அது ஒரு அற்புத நூல் என்று உலகிற்கு காட்ட அவ்நூல்தனை வைத்து உலகமதில் இருக்கின்ற கலிதனை மாற்றுகின்ற அரும் பணிதனை செய்கின்ற சித்தனே உம்முடைய அத்தர்மமதை நிலைநாட்டுகின்ற அரும் பணி அது வாழி. அன்று ஸ்ரீகிருஷ்ணனாய் எங்களை வழி நடத்தினீர். தள்ளாடுகின்ற நேரமது வருகின்ற நேரம், வினைகள் சூழ்கின்ற நேரம், மனமது தளர்கின்ற நேரம், உள்ளிருக்கின்ற அத்தைரியம் அது குறைகின்ற நேரம், அனைத்து நேரங்களிலும் ஓர் ஆசானாய் ஓர் நண்பனாய் அமர்ந்து வழிகாட்டிய ஸ்ரீகிருஷ்ண அவதாரமாய் அன்று அமர்ந்த சித்தனே நீர் வாழி. அன்று தர்மமதை நிலைநாட்ட குருச்சேத்திர போர்தனை நிகழ்த்திய சித்தனே, அன்று நிகழ்த்திய அப்போரின் மூலம் தர்மமதை நிலைநாட்டி இவ்வையமதில் தர்மமது நிலைநாட்டிய அந்நிலை இன்றும் அதன் புகழது பரவி இருக்க, இன்று அந்நிலையை விடவும் பெரும் போர்தனை நடத்துகின்ற சித்தனே நீர் வாழி. அன்று ஸ்ரீகிருஷ்ணனாய் பஞ்ச பாண்டவர்கள் யாவரையும் வழி நடத்தினீர். இன்று சிவமகா வாலை சித்தனாய் அக்கிருஷ்ண அவதாரத்தையும் உள்ளடக்கிய பேர் அவதாரமாய் எங்கள் பஞ்ச பாண்டவர்களை உள்ளடக்கிய பெரும் சித்தனாய் அமர்ந்த சித்தனே, இன்று உம்மை நாடுகின்ற சீடர்கள் யாவரையும் பஞ்ச பாண்டவர்களாய் அவரவர்களுக்குள் இருக்கின்ற பஞ்சபூதமே பஞ்ச பாண்டவர்களாய் அமர வைத்து நீரே ஸ்ரீகிருஷ்ணனாய் அமர்ந்து உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலம் உபதேசம் அதை வழங்குகின்ற அப்பணியின் மூலமாக ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் ஆற்றலின் மூலமாக வருகின்ற சீடர்களுடைய பஞ்சபூதங்களை பஞ்ச பாண்டவர்களாக அவரவர்களுக்குள்ளேயே குருச்சேத்திர போர்தனை நடத்தச் செய்து அவன் அவனை அவனே வெல்லுகின்ற அரும் போர்தனை நடத்துகின்ற அரும் ஆற்றல் பெற்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்த பஞ்ச பாண்டவர்கள் அகமகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம். ஒரு போர்தனை வெளியில் நடக்கும் ஒரு போர் தூளமாய் ஒருவன் ஒருவனோடு சண்டையிடுகின்ற போர்தனில் அதை நடத்திவிடலாம் எளிதாக. ஆனால் ஒருவனுக்குள் ஒருவன் அவனவனுக்குள் அவனே போரிடுகின்ற அந்நிலைக்கு ஒரு பெரும் ஆற்றல் அது வேண்டும். அவ்வாற்றல் எங்கிருந்து வரும்? அதை யாம் கொடுக்கின்றோம் என்று வந்தமர்ந்த சித்தனே வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒருவன் எதிரில் இருப்பவனை வீழ்த்துவது எளிது. ஆனால் உள்ளுக்குள் இருக்கும் எதிரிதனை, அவனவனுக்குள் இருக்கும் அவனென்ற எதிரிதனை வீழ்த்துவது அது கடினம். ஆனால் அது எளிது என்பதை காட்ட சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்று அமர்ந்த சீடர்கள் உதாரணமாக அமைத்து வைத்த சித்தனே நீர் வாழி. யுகமது மாறும், அது நல்யுகமாக மாறும், அது எப்பொழுது மாறும்? அவனவன் அவனவனை உணர்ந்து சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்று அவன் உபதேசமதை கேட்டு அதன் வழி நடக்கின்ற வேளைதனில் மாறும் என்பதை எடுத்துரைக்கின்ற உயர் ஆசனமதில் அமர்ந்த சித்தனே நீர் வாழி. வாழும் குருவாய் வழி நடத்துகின்ற சித்தனே நீர் வாழி. சிவமாய் அமர்ந்த சித்தனே வாழி. அண்ட பிரம்மாண்ட நாயகனாய் அமர்ந்தவனே வாழி. பரந்தாமனாய் அமர்ந்தவனே வாழி. எங்களை வழி நடத்திய பரந்தாமனின் அவதாரமாய் அமர்ந்த ஸ்ரீகிருஷ்ண அவதாரமதை கொண்ட சித்தனே வாழி. ஸ்ரீகிருஷ்ணனாய் அமர்ந்தவனே வாழி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்டு கலிதனை மாற்றுகின்ற அப்பணிதனை செய்கின்ற சித்தனே உம் அடிதனை வணங்குகின்றோம். ஐவர் யாவரும் பஞ்ச பாண்டவர்கள் யாவரும் உம் பணியது சிறக்க நாங்களும் உம்மோடு இணைந்து பணியாற்றுவோம் என்பதை உரைத்து உம்மோடு நாங்கள் இருப்போம், என்றும் இருப்போம். நீர் உரைத்த அவ்வுரைக்குள் உறைந்திருப்போம். அதை கேட்கின்ற சீடர்களுக்குள் பாரத போர்தனை நடத்துகின்ற அதில் பங்கேற்ற ஐவராய் நாங்கள் இருப்போம். அதை வழி நடத்துகின்ற ஸ்ரீகிருஷ்ணனாய் நீர் இருப்பாய் என்பதை அகமகிழ்வோடு உம் அடிவணங்கி அறிவித்து, சிவமகா வாலை சித்தனே, குருச்சேத்திர போரது நடைபெற்ற அவ்யுகமதில் இன்று இவ்யுகமதில் அதைவிடவும் பெரும் போர்தனை அது எத்தலமதில் அக்குருச்சேத்திர போர் அது நடந்ததோ அத்தலமதில் இருந்தே நடத்துகின்ற சித்தனே நீர் வாழி, உம் புகழது வாழி, உம் ஆற்றலது வாழி, உம் ஆற்றலை கொண்டு நீர் செய்கின்ற அரும் பணியது வாழி, நீரே உயர் சித்தன் என்று வாழ்த்தி உம் ஆசனமது அது இறை ஆசனம், அந்த இறை ஆசனமது இவ்யுகலோகமதில் இருக்கின்ற சீடர்கள் யாவரும் உமது அடிதனை பற்றி அதன் வழி நடக்கின்ற வேளைகளில் அவர் அதனை காண்கின்ற போது அதில் நீர் இறையாய் சிவமகா வாலை சித்தன் என்ற பேர் அவதாரமாக காண்கின்றார்களே, அந்நிலையது வாழி. உயர் அவதாரம் அது இதுவரை இருந்த அவதார நிலைகளை விட பேர் அவதார நிலை அந்நிலையது வாழி. அவ் அவதாரமாய் அமர்ந்து யுகமதை மாற்றுகின்ற அந்நிலையது வாழி. சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உம்முடைய புகழ் எம் பஞ்ச பாண்டவர்களை எவ்வாறு வெல்ல வைத்த ஸ்ரீகிருஷ்ணனாய் இன்றும் அக்கிருஷ்ணனின் புகழது ஓங்கியிருப்பது போல் இன்று நீர் செய்கின்ற அவ் அரும் பணியது என்றும் மாறா நிலையில் என்றும் அழியா நிலையில் இவ்யுகமதில் இருக்கும் என்று வாழ்த்தி, இப்போரது இதுவரை எவரும் காணா போர், எவ்யுகமும் காணா போரது நிகழ்கின்றது. அப்போர்தனில் ஜெயிப்பது சிவமகா வாலை சித்தனே, அவனை நாடுகின்ற சீடர்களே என்று வாழ்த்தி அச்சீடர்கள் யாவரையும் பஞ்ச பாண்டவர்களாகவும் ஸ்ரீ கிருஷ்ணனாய் சிவமகா வாலை சித்தனும் வழிநடத்தி இவ்யுகமதை இதுவரை எவ்யுகமும் புகழா வகையில் புகழ்கின்ற அருள் யுகமாக மாற்றி அமைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி ஐவரும் அகமகிழ்வோடு அமர்கின்றோம் இவ்வதிகாலை வேளை பொழுதுதனில்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.